நீங்க பதவி ஏற்ற அன்னைக்கே வந்துட்டு நாங்கள் ஒரு சில விஷயங்களை கேட்டிருந்தோம். அதோட கூடிய விரைவில் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாம் பரவலா வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, ஒரு 2-3 நாள் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் அதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து குறைவாயிரும். அது மாதிரி நம்ம முனிசிபல் ஆஃபீஸ்ல புகார் பெட்டிங்கிறது மாதிரி ஏதாவது இருக்குங்களா? காட்டேஜ்ல வந்துட்டு அனுமதி இல்லாம கட்டியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான காட்டேஜ் எல்லாம் கண்டறிகிறப்போ அந்த செய்தியை பேஸ் பண்ணிட்டு இந்த மாதிரியான காட்டேஜஸ் எல்லாம் கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதை அப்படியே 2-3 நாள் கழிச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரியும் கேட்கறாங்க. வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்பினா அதுக்கான அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. ஆனா அது வந்து ரிட்டர்ன்ல ஒரு கொடுத்தாதான் அதுக்கான ஒரு வேல்யூ இருக்கும். இப்போ இந்த சாலைகள்லாம் நம்ம பாக்குறப்போ சம்மந்தமே இல்லாம ரோடு அப்படியே பிரேக் பண்ணிட்டு குடிநீரோ இல்லை இந்த சாலையை பழுதுபட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்.
என்னை பொறுத்தளவு இங்கே எங்கேயுமே டாய்லெட்ஸில் வந்து இன்ஸ்டால் பண்ணலை.
வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே. கமிஷனர் வந்துட்டு நீலகிரி மாவட்டம் உதகையில பொறுப்பேற்ற நாள் முதலே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி முதல் நாளே நமக்கு ராகம் தொலைக்காட்சியில சொல்லியிருந்தாரு. அதே போல பல இடங்களையும் சென்று ஆய்வுகள் மேற்கொண்டு, அதாவது விதிமீறல்கள் எங்கேயாவது இருந்துச்சுன்னா கண்டறிஞ்சு வார்னிங் கொடுத்து அதுக்கான அபராதமும் விதிச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு. ஸோ என்னென்னலாம் இருக்குது, இனி என்னெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிற விஷயத்தை கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். திரு கணேசன் அவர்கள், நீலகிரி மாவட்டம் உதகை கமிஷனர் அவர்களை ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ராகம் நேயர்கள் சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். ஏன்னா நீங்க பதவி ஏற்ற அன்னைக்கே வந்துட்டு நாங்கள் ஒரு சில விஷயங்களை கேட்டிருந்தோம், அதோட கூடிய விரைவில் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உதாரணத்துக்கு அந்த டாய்லெட் வந்துட்டு நீண்ட நாட்களாக திறக்கப்படாத இருந்த ஒரு டாய்லெட்டை நீங்க உங்களோட முயற்சி மூலியமாக வித்தின் ஒரு 10 or 15 days அந்த ப்ராசஸிங் டைம் மட்டும் எடுத்துட்டு நீங்க இது பண்ணியிருந்தா சுற்றுவட்டாரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சார். அதுவுமே பர்சனலாகவே உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க சார்.
அது என்னுடைய டியூட்டி தான், இருந்தாலும் மக்கள் சொன்னதுக்கு என்னுடைய நன்றி.
சார், இப்போ இந்த சாலைகள்லாம் நம்ம பார்க்குறப்போ சம்மந்தமே இல்லாமல் ரோடு அப்படியே பிரேக் பண்ணிட்டு குடிநீரோ இல்லை இந்த சாலையை பழுதுபட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது ஊட்டி வந்துட்டு அடிக்கடி மழை பெய்கிற விஷயமா இருக்கிறதுனால ரோடு வந்துட்டு சீக்கிரமா டேமேஜ் ஆயிடுச்சு சார். காரணம் என்னன்னா இந்த சாலையை கட் பண்றாங்க. இன்னைக்கு கூட அதிரடியாக ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தீங்க, அதை பத்திங்க சார்?
ஆக்சுவலி ஒரு தனியார் குடியிருப்பில் வந்து நம்ம முனிசிபாலிட்டியோட அனுமதி இல்லாமல் இரவு நேரங்களில் தன்னிச்சையாக ஒரு முனிசிபாலிட்டியோட ரோடை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிற ரோடை வந்து உடைச்சிட்டு அவங்க பைப்பு பதிச்சிருக்காங்க. இரவு நேரத்தில் தான் அந்த தகவல் கிடைச்சிது. உடனடியாக நாங்கள் வந்து காலையில் என்னுடைய பொறியாளர்கள்லாம் அனுப்பிச்சு பார்க்கும்போது அந்த புகார் வந்து உறுதிப்படுத்தப்பட்டது. உடனடியாக அந்த சாலை சேதப்படுத்தி அது புது ரோடு புதுப்பித்தால் என்ன செலவு ஆகுமோ அந்த செலவுக்கான அபராதத்தை விதித்து அவருக்கு வந்து வழக்கு பதிவு பண்ணலாம் அப்படின்ற உத்தேசிக்கப்பட்டது. ஆனால் தான் வந்து அறியாமையின் காரணமாக செய்து விட்டதாகவும், நான் இனி வரும் காலங்களில் இது மாதிரி செய்ய மாட்டேன், அதுக்கான இழப்பீடுகளை நான் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் உறுதியளித்ததுனால முதன்முறையா இந்த செயல் நான் வந்து பதவியேற்ற பின்னாடி நடந்ததுனால இது ஒரு மக்களுக்கு ஒரு அவேர்னஸாகவும் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அவரை வந்து அபராதம் விதிக்கப்பட்டு அவர் விடுவிக்கப்பட்டுள்ளது. இனி வருங்காலங்களில் இது போன்ற பொது சொத்துக்கள், பொது இடங்களை அனுமதியின்றி சேதப்படுத்தினால் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அரசு மக்களுடைய வரிப்பணத்துல தான் இந்த மாதிரியான பொது சாலைகள் அமைக்கிறாங்க. அந்த வரிப்பணத்தை வந்து சேதப்படுத்தி அதை நகராட்சிக்கு இழப்பீடு செய்யற எந்த ஒரு செயலும் நிச்சயமா கடுமையான நடவடிக்கை உட்படுத்தப்படும்.
ஓகே சரி, இவர் அறியாமனால செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டதுன்னா எல்லாத்துக்குமே இது ஒரு அவேர்னஸ் மாதிரி இருக்கும். இனி இந்த மாதிரி தவறுகள் செஞ்சா நகராட்சி வந்துட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கும். அது இல்லாம அந்த கேஸ் ஃபைல் பண்ணக்கூடிய அளவு கூட போவீங்க சார்?
நிச்சயமா சட்டத்துல வந்து பொது சொத்தை வந்து யாருக்குமே சேதம் பண்ற அதிகாரம் யாருக்குமே கிடையாது. அவரு ஏதோ தன்னுடைய வீட்டுக்கு வந்து தண்ணி வந்து கழிவு நீர் வந்து வந்து தொல்லை பண்ணினதாகவும் அதில் உணர்ச்சிவசப்பட்டு உடனடியாக பைப் மாட்டினதாகவும் அவர் வந்து விளக்கம் அளிச்சிருக்காரு. அது ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில இல்லைன்னாலும் இது முதன்முறையா வந்து அதுக்கான தொகையை நாம வசூலிச்சுட்டு இது நம்ம உதகை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அந்த சேதப்படுத்தப்பட்ட மொத்த செலவுக்கான தொகையை வந்து அபராதமா நாம் வந்து விதிச்சுட்டு அவர் வந்து தன்னை இனி வருங்காலங்களில் இது போன்ற தவறுகள் நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள்ங்கிற முறையில நம்ம வந்து அவங்களுக்கு இந்த ஒரு முறையை ஒரு மன்னிப்பா கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது.
ஓகே சார், இப்போ நீங்க கண்டறிஞ்சு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குன்னு ஏற்கனவே இந்த மாதிரி சேதப்படுத்தின சாலைகளும் கண்டறிஞ்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படுங்களா, இல்ல அது எப்படி இருக்குங்க சார்? ஏன்னா இப்போ வந்து இதுதான் ஸ்டார்டிங்கா இருக்க மாதிரி தோணுதுங்க சார். இதுக்கு முன்னாடி பண்ணவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதுக்கான நடவடிக்கை எடுப்பீங்க?
இது உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து உரிய ஆதாரங்களை கொடுக்குற பட்சத்துல நிச்சயமா நம்ம நடவடிக்கை எடுக்கலாம்.
ஓகே
ஆனா அனுமானத்துல வந்து இவர் தான் பண்ணியிருப்பாங்க அல்லது அந்த மாதிரி பண்ணியிருக்கும் போது நம்ம சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் ஏதாவது ஆதாரத்தோட நிரூபிக்கப்பட்டாக்க நாம வந்து அபராதம் விதிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், அதே மாதிரி இல்லீகலா காட்டேஜஸ்லாம் கட்டிருந்தா நீங்களே ஃபீல்டு ஒர்க்லாம் போய் பண்ணிருந்தீங்க, காட்டேஜ்லாம் வந்துட்டு அனுமதி இல்லாம கட்டியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான காட்டேஜ் எல்லாம் கண்டறிகிறப்போ எந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இருக்குங்க சார்? இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? ஏன்னா பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல ஒரு செய்திகள் வந்து ஒளிபரப்பாகுது, அந்த செய்தியை பேஸ் பண்ணிட்டு இந்த மாதிரியான காட்டேஜஸ் எல்லாம் கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்கிறாங்க, இதை அப்படியே 2-3 நாள் கழிச்சுட்டு அப்படியே விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரியும் கேட்கறாங்க. அந்த மாதிரி இருக்குங்களா, இல்ல இதுக்கப்புறம் வந்துட்டு காட்டேஜ் எல்லாம் கண்டறிஞ்சு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா சார்?
நிச்சயமா இது நான் மட்டுமே பண்றதா கிடையாது.
Okay sir.
Honourable ஹைகோர்ட்ல வந்து கேசஸ் இருக்கு.
Okay
ஜட்ஜஸ், ஆனரபிள் ஜட்ஜஸ் வந்து இன்ட்ரீம் ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட், என்ஃபோர்ஸ்மெண்ட் எங்கே எப்படி செயல்படணுங்கிற கைட்லைன்ஸும் இருக்குது. ஆல்ரெடி சட்டத்திட்டங்கள்லையும் நமக்கு வந்து கைட்லைன்ஸ் இருக்குது. பில்டிங் ரூல்ஸ் எப்படி ஃபாலோ பண்ணுங்கிற என்ஃபோர்ஸ்மெண்ட் சிஸ்டமும் எக்ஸிஸ்டிங் இருக்குது.
ஓகே. ம்.
இதுல வந்து மக்கள் வந்து பொதுவாகவே வந்து ஒரு செய்தி வந்து அதிக அளவு பரவலாக வரும்போது அதுக்கு அடுத்த நாங்கள் ரொட்டீன் நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் அந்த அந்த பெரிய நடவடிக்கை ஒரு செய்தியா வந்துட்ட பின்னாடி எங்க ரொட்டீன் நடவடிக்கையும் சேர்த்து கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அந்த செய்தியினுடைய எதிரொலியா தான் இவங்க செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையான தவிர நாங்கள் வந்து எப்பவும் வழக்கமான சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடவடிக்கைகளை எடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
சில சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்பட்ட விஷயங்களுக்கு சட்டப்பூர்வமான அணுகுமுறையை தான் நம்ம அணுக முடியும்.
ஓகே.
நோட்டீஸ் கொடுக்கணும், அதுக்கான சந்தர்ப்பத்தை நம்ம கொடுக்குறோம்.
ம்.
கொடுத்துட்டு நம்ம வந்து ஆஸ் பர் என்ன கைட்லைன்ஸோ அது பிரகாரம் தான் நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். செய்தி ஒளிபரப்புறதுனால நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறது வந்து சரியான கூற்றா இல்லை.
இல்லை, நீங்கள் சொன்ன அந்த பாயிண்ட் கரெக்ட் தான் சார். Okay sir.
ஆமா,
Okay sir. ஏன்னா எல்லாம் பரவலாக வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, ஒரு 2-3 நாள் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் அதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து குறைவாயிடும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ்லேயே சார் வந்து நிறைய கமெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு சார். அது தெளிவுபடுத்த.
இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா இப்போ நாங்க காலையில நான் 6:30 மணில இருந்து ஃபீல்டில் இருக்கிறோம்.
ஓகே. ஆமாம் சார்.
நீங்களே 2-3 டைம் என்ன நேரில் பார்த்துருக்கீங்க.
ஆமாம்.
அது எங்களுடைய ரொட்டீன் டியூட்டி.
ஓகே.
இப்போ நான் வந்து காலையில ஒரு இடத்துல போய் விசிட் பண்றோம்னாக்க அந்த பர்டிகுலர் இடத்துல ஒரு குப்பை இருக்குன்னு ஒரு செய்தித்தாளில் நீங்க போடுறீங்கன்னா நாங்க ஆல்ரெடி அதை நாங்க விசிட் பண்ணி நாங்க சொல்லியிருப்போம், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்போம்.
ம். ம். ஓகே.
அது அவங்க எடுக்கிறதுக்குள்ள செய்தியாகவும் வந்துடுது, நாமளும் ரிமூவ் பண்ணிடுறோம்.
ஓகே.
ஆனா பொதுவாகவே செய்தியினுடைய எதிரொலியா தான் வேலை செய்யறாங்கன்னு நம்பப்படுது.
ஓகே.
அது வந்து ரொட்டீன் தான், அது நம்ம அதுக்கு கமெண்ட் பாஸ் பண்ண தேவையில்லை. ஆமா ஆமா
ஓகே. இல்லை சார், நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தான் சார். ஏன்னா நீங்க காலையிலேயே ஒரு 6 மணிக்கு, ஒரு சில சமயம்லாம் பார்த்தீங்கன்னா 5:45 மணிக்கு கூட நீங்க அந்த ஸ்பாட்ல இருக்கக்கூடியதை நம்ம பார்த்துருக்கோம் சார். ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்குங்க சார். நம்ம பேசுறப்பவே நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, இதெல்லாம் நான் பண்ற நிறைய ஐடியாஸ் இருக்குன்னு. யாரும் யோசிக்காத ஒரு ஐடியாஸ் நீங்க வச்சிருக்கீங்க. குறிப்பா அந்த புத்தகம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப அருமையா இருந்தது. அந்த புத்தகம் வழியாக நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருந்தீங்க சார். ரொம்ப மகிழ்ச்சிங்க சார். சார், அதே மாதிரி இந்த தீபாவளி டைம் வந்துட்டு ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸ், தீபாவளின்னு இல்லை, இந்த மாதிரி கண்டினியூஸாக அந்த ஹாலிடேஸ்லாம் வரப்போ இந்த மொபைல் டாய்லெட்ஸ்லாம் அங்கங்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
ஆமா, நம்ம இப்போ வந்து சமீபமா ஒரு 50 லட்சத்துக்கு நாங்கள் நேற்று ப்ரொபோசல் வந்து கவர்மெண்ட்க்கு அனுப்பிச்சிருக்கோம்.
ஓகே சார்.
Mobile toilets 3 unit, 3+3, 4+4 அப்படின்ற மாதிரிலாம் நம்ம அனுப்பிச்சிருக்கோம். நான் உங்ககிட்ட ஏற்கனவே பகிர்ந்திருக்கேன். நம்மளுடைய உதகையில வந்து ரொம்ப அத்தியாவசியமான தேவையான நாப்கின் இன்சினேட்டர் என்னை பொறுத்தளவு இங்கே எங்கேயுமே டாய்லெட்ஸில் வந்து இன்ஸ்டால் பண்ணலை. அதை நான் தனிப்பட்ட முறையில் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். பெரிய நிறுவனங்களுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டுகளை மூலமாக நம்ம வந்து அது ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அவங்களும் ரொம்ப ஆர்வமாக பரவாயில்ல, இந்த ஒரு நல்ல விஷயம்தான், டூரிஸ்ட் வரக்கூடிய இடத்துல இதை வந்து நம்ம எல்லா இடத்துலையும் பொருத்தலாங்கிறது விரைவில் அதுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். நீங்க பார்க்க போறீங்க நிச்சயமா.
ஓகே. இல்ல நம்ம சொல்லி அடுத்த அடுத்த நிமிஷங்கள் சார், குறிப்பா என்னன்னா வாட்ஸ்அப்ல இந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னோன்னே அடுத்த ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துல அதுக்கான ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறீங்க. ஏன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா பொதுமக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சார். ஏன்னா ஒரு பெரிய லெவல்ல அவங்க இது பண்ணல, எங்களுக்கு இந்த சின்ன அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்தா போதும்னு அதை நீங்க முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கீங்க சார். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
இல்ல, நான் மட்டும் இல்ல, எங்களுடைய அரசு அதிகாரிகள் எல்லாருமே வந்து அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் பொறுமை மக்கள் கிட்ட வேணும். இப்ப எல்லாமே வந்து வாட்ஸ்அப் வந்துட்டதுனாலவே வாட்ஸ்அப்ல போட்ட அடுத்த நிமிஷமே அந்த அதிகாரி வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும். அதை வந்து அதுக்கான ஆக்ஷன் வந்து உடனடியா இருக்கணும் அப்படின்னு. பொதுவாக வந்து நான் உங்களுக்கு இந்த தொலைக்காட்சி மூலமா நடைபெறது என்னன்னா, சின்ன விஷயம், இந்த இடத்துல குப்பை இருக்கு அல்லது இந்த இடத்துல தண்ணி வரல, இந்த இடத்துல தண்ணி லீக் ஆகுது அப்படிங்கிறத வாட்ஸ்அப்ல பார்த்தோன்னா உடனே தகவல் நமக்கு தெரியறதுனால நம்ம அதுக்கு அந்த குறுஞ்செய்தியை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு இடத்துல இல்லீகல் பில்டிங் கட்டுக்கிறாங்க, இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குதுங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க. அது லீகல் சம்பந்தப்பட்ட ஒரு சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்ட ஒரு கம்ப்ளைண்டா இருக்கிறதுனால அது எழுத்துப்பூர்வமான ஒரு கம்ப்ளைண்டா நமக்கு ரிசீவ் ஆகும்போது தான் நாம் அதை வந்து இனிஷியேட் பண்ண முடியும்.
Okay okay.
ஆனா பெரும்பான்மையான அவர்களுடைய எண்ணம் என்னன்னா, ஒரு அதிகாரிக்கு நம்ம வாட்ஸ்அப்ல போட்டுட்டாவே அவர் அதுக்கு வந்து லீகல் ஆக்ஷன் எடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு லீகலா நம்ம லிட்டிகேஷனை ஃபேஸ் பண்ணோம்னாக்க we have to produce some base petitions, allegations இருக்கணும்.
ஆமா சார்.
வாட்ஸ்அப்பை கொண்டு போயிட்டு நம்ம கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. So these are basic information நான் சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ நமக்கு வந்து அடிப்படையா இந்த இடத்துல குப்பை இருக்கு, இந்த இடத்துல தண்ணி லீக் ஆகுது, இந்த இடத்துல ஸ்ட்ரீட் லைட் எரியல அப்படிங்கிறது இருக்கு. நான் விரைவில் உங்களுக்கு வந்து இதுக்காக சர்வீசஸ்க்குன்னு எக்ஸ்க்ளூசிவா ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து நாங்கள் உங்களுக்கு தர்றோம். பொதுமக்கள் கிட்ட அதை வந்து கொண்டு போய் சேருங்க. அதில் வந்து அடிப்படை சேவைகள் உங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதில் வந்து வாட்ஸ்அப் பண்ணும்போது நாங்கள் உடனுக்குடனே அதை செய்யறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம்.
இல்ல சார், நிறைய பேர் நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் கரெக்ட் தான். வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்புனா அதுக்கான அது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. ஆனா அது வந்து ரிட்டர்ன்ல ஒரு கொடுத்தாதான் அதுக்கான ஒரு வேல்யூ இருக்கும். அது மாதிரி நம்ம முனிசிபல் ஆபீஸ்ல புகார் பெட்டிங்கிறது மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
நிச்சயமா இருக்குது.
ஓகே.
என்னுடைய ரூமுக்கு முன்னாடியே புகார் பெட்டிகள் இருக்குது. இதுல வந்து ரெண்டே விஷயம்தான். ஒன்னு, இமீடியட்டா கொடுக்கக்கூடிய சேவைகளை அதிகாரியோட கவனத்துக்கு கொண்டு வந்து அந்த சேவைகள் பெறுவதில் எந்த ஒரு தடங்களும் இல்லை. சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுக்கணுங்கிறத வாட்ஸ்அப் மூலமா சாதிக்கணும் அல்லது ஒரு போன் மூலமாவே ஒரு அதிகாரி செஞ்சிருவாருன்னு இது நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. அது லீகலா நாங்க வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணும்போது எங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட்டினுடைய ஆதாரம் டாக்குமெண்ட் வைஸ்ல இருந்தால் மட்டுமே நாம் வந்து அதை வந்து கோர்ட்லேயோ மற்ற லீகல் இடங்கள்ல நம்ம அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.
ஓகே சார், இந்த பிளாஸ்டிக் அவேர்னஸ் ஏதாவது அது குறிச்சு இருக்குங்களா சார்?
ஆமாம், நிச்சயமா நிறைய ஏற்கனவே இந்த மாவட்ட நிர்வாகங்கள் வந்து பெருமளவில் பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறதுக்கான நல்ல நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க. மாவட்ட ஆட்சித்தலைவரும் very much interest in eradication of the plastic, used plastic. அந்த அடிப்படையில் லாஸ்ட் டைம் கூட எங்ககிட்ட கொஞ்சம் விழா காலங்களில் நீங்கள் கொஞ்சம் தீவிரமாக பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதில் நம்ம முனிசிபாலிட்டி, உதகை முனிசிபாலிட்டி தான் 54,000 வந்து நம்ம பெனால்ட்டி இம்போஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய நோக்கம் வந்து பெனால்ட்டி இம்போஸ் பண்றது கிடையாது. சுத்தமா அறவே வந்து நம்மளுடைய உதகையில வந்து பிளாஸ்டிக் பயன்பாடு இருக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய நோக்கம். யாருக்கும் பெனால்ட்டி போடணுங்கிறது எங்களுடைய நோக்கம் இல்லை.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி சார். நீங்க நிறைய இடத்துல ஆய்வு மேற்கொள்றீங்க. இப்போ கூட பாத்தீங்கன்னா ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்க கேட்ட உடனே எங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருங்க. ரொம்ப வேல்யூபிள் டைம் சார். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு டைரக்டா மக்கள்கிட்ட நாங்க எடுத்துட்டு போறோங்க சார். மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு உங்ககிட்ட சொல்றோம். அதுக்கான நடவடிக்கை நம்ம ஒரு இன்டர்மீடியட் மாதிரி தான் இருக்கிறோம். அது வந்துட்டு மக்களும் வந்துட்டு நாங்க நம்புறாங்க. சரி, இந்த ஒரு விஷயங்கள் வந்துட்டு கமிஷன்கிட்ட எடுத்துட்டு போவீங்களான்னு கட்டாயமா எடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இருக்கக்கூடிய கேட்கக்கூடிய கேள்விகள் தான் நம்ம கேட்டிருந்தோம் சார். அதுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் உங்ககிட்ட கிடைச்சது சார். உங்களுடைய பணிகள் சிறக்க மேலும் மேலும் வளர ராகம் தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்கள் சார். நாங்க ஃபர்ஸ்டே சொன்னோம் இது எங்களோட டியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வேர்ட்ல முடிச்சிட்டீங்க.
இல்ல, பொதுவாகவே வந்து எல்லா அதிகாரிகளும் வந்து இந்த சொசைட்டிக்கு, இந்த ஊருக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்காக தான் நம்ம பணிக்கே வர்றோம்.
Okay sir.
பத்திரிகையாளர்களுடைய நோக்கமும் மக்கள் பிரதிகளுடைய நோக்கமும் அதிகாரிகளுடைய நோக்கமும் எல்லாமே சேர்ந்து ஒரே நோக்கம் தான், மக்கள் நல்லா இருக்கணுங்கிறது தான். அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். இப்போ வந்து பத்திரிகைக்காரர்கள் வந்து பத்திரிகை வாயிலாக சுட்டி காட்டுறாங்க, மற்றவங்க ஒரு பெட்டிஷன் வாயிலாக சுட்டி காட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்காகத்தான் அரசாங்கத்தில் நாங்கள் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கோம். நிச்சயமா இன்னும் கொஞ்சம் எல்லா அதிகாரிகளும் வேலை செய்யறதை விட நாம் இன்னும் கொஞ்சம் நாம போட்டி போட்டு வேலை செய்யலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
அது இனோவேஷன் திங்கிங்கோடங்க சார். அந்த வேர்டு ஆட் பண்ணிக்கலாம்.
அது அது நீங்க சொல்றீங்க, இருந்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன். நீங்க வெளியில நிறைய இடத்துல இருந்து கேதர் பண்ணியிருக்கீங்க, அது நான் ஏத்துக்கிறேன்.
ஆமாங்க சார்.
பட் நான் நீங்க வந்தோன்னா சொன்னதுதான், எனக்கு வந்து நீங்க என்ன பாராட்டுறதை விட ஏதாவது குறைகள் இருந்தால் அடிக்கடி சுட்டி காட்டுங்க.
ஓகே
நாங்கள் அதை சரி பண்றதுக்கான முயற்சியை நாங்கள் முழு வீச்சோடு எடுத்துக்கிறோம்.
ஓகே. ஆனா ரொம்ப சந்தோஷம் சார். இது வரைக்கும் நாங்க பார்த்த கமிஷனரோட நிறைய விஷயங்கள் வந்துட்டு எங்களோட கோஆர்டினேட் பண்றீங்க சார். அது மக்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா நமக்கே நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க. அது உடனுக்குடனே இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய மெசேஜஸ் வந்து ரொம்ப குறைவாயிடுச்சு அப்படின்னா அந்தந்த இடத்துல எல்லாம் சரியாகுதுன்ற மாதிரி தான் நினைக்கிறோங்க சார்.
நிச்சயமா உங்க வார்த்தையை நான் நம்புறேன்.
ஓகே.
இதை நாம அதை வந்து தொடர்ந்து பயணிப்போம், நாம எல்லாருமா சேர்ந்து செய்வோம். இதை வந்து தனிப்பட்ட ஒரு கமிஷனர் செய்யறதா நீங்க எடுத்துக்க வேண்டாம். என்னுடைய கவனத்தை கொண்டு வர்றீங்க, அதை நம்ம வந்து உடனடியாக நம்ம பணியாளர்களை வச்சு நம்ம உடனடியாக அதை நிவர்த்தி பண்றோம். எங்க எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும், அடிப்படை பிரச்சனைகள் எந்த டைமாக இருந்தாலும் நாம வந்து அதை தீர்க்கிறோம்.
ஓகே
அது இன்னும் கொஞ்சம் நாம் இம்ப்ரூவ் பண்ணுவோம், பண்றேன்னு நம்புறேன் நான். அது நீங்கள் அடுத்த மாதம் வந்து நீங்கள் கேட்கும்போது அதில் ஏதாவது எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, இல்லை ஏதாவது தொய்வு இருக்காங்கிறத நீங்கள் சுட்டி காட்டலாம்.
okay
இதில் வந்து பாராட்டுறவான விஷயங்களை மட்டுமே என்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. என்னை பொறுத்தளவு பாராட்டுற விஷயங்களை ஒதுக்கி தள்ளிட்டு குறைபாடுகளை வந்து நீங்கள் உங்களுடைய திங்கிங், மக்களுடைய திங்கிங், இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும், இப்படி இருந்தால் நல்லா இருக்குங்கிறத கொடுத்தீங்கன்னா நாங்கள் எங்கள் மன்றத்தின் மூலமாக அதை செயல் வடிவம் கொடுக்கறதுக்கான முயற்சி நான் எடுக்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். ஒரு வேல்யூபிளான டைம் கொடுத்து ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம் sir. Thank you sir.
Thank you, thank you, thank you.
நேயர்களே, நீலகிரி மாவட்டம் உதகை கமிஷனர் அவர்கள் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டேவே நம்ம ராகம் தொலைக்காட்சி சார்பாக ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தோம். அப்புறம் அவர்கிட்ட சொல்லியிருந்தோம், சார் ஒரு 1 மந்த் கழிச்சு நாங்கள் இன்னொரு இன்டர்வியூ எடுக்கிறோம் அப்படின்னா, நாங்கள் மறந்துட்டோம் இருந்தாலும் அவரே சொன்னார் 1 மந்த் கழிச்சோன்னா ஒரு சின்ன இன்னைக்கு பாருங்க அந்த ரோடு கட் பண்ணிட்டு இல்லீகலாக ஒரு சில விஷயங்கள் நடந்தது, அது தெரியாம நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அது குறித்து சாரை நம்ம பார்க்க போயிருந்தோம். அப்புறம் உடனடியாக சரி இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த லேட் நைட்லையும் நமக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இன்டர்வியூ கொடுத்த கமிஷனர் அவர்களுக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாகவும் ராகம் நேயர்கள் சார்பாகவும் இன்னொரு முறை நன்றி தெரிவிச்சுக்கோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, thank you.
நேரில் இதே போல இன்னொரு நிகழ்ச்சி உங்களை வந்து சந்திக்கும் வரை வணக்கத்துடன் விடைபெறுவது ஸ்டீஃபன். நன்றி, வணக்கம்.